நம்ம வீடுகளில் தத்தெடுத்து பிள்ளைகளை வளர்க்குற போது சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் பிள்ளையை சீண்டும் போது சொல்லுவாங்க, ஏம்மா என்னை எப்போ பெத்த, இல்லை என்னை ஏன் பெத்த, அதான் ரொம்ப பிள்ளைங்க இப்போ கேட்குற கேள்வி, என்னை ஏன் பெத்த அப்படின்னு கேட்கும். அது ஏதாவது ஒன்று வாங்கி கொடுன்னு கேட்கும், வாங்கி தர மாட்டேன்னா ஏன் என்னை பெத்த அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும். உடனே அம்மாலாம் விளையாடுவாங்க, அப்பாலாம் விளையாடுவாங்க. நான் ஒன்றும் ஒன்று பெக்கலை, தவிட்டுக்கு வாங்கினேன், தவிட்டுக்கு தான் ஒன்று வாங்கினேன். இதை வச்சு தோ பரமசிவம் ஒரு கட்டுரை எழுதுறாரு, ஐயா ஏன் தவிடுன்னு ஒன்றை கண்டுபிடிச்சான்? தவிட்டுக்கு வாங்குறதுன்னு ஒரு தத்து எடுக்கிறவங்க அந்த காலத்தில் ஒரு பிடி தவிட்டை கொடுத்துட்டு அந்த குழந்தைய வாங்கிக்குவாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. கான்ட்ராக்ட் சேல் என்டர் பண்ணுற போது விலை கொடுத்து ஒன்றை வாங்கிட்டா அதை திருப்பி அவன் கேட்க முடியாது. இப்போ நீங்கள் எனக்கு ஒரு பொருளை ஃப்ரீயாக கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நீங்கள் நான் தான் அன்றைக்கி சும்மா தானே கொடுத்த கொண்டா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உங்ககிட்டேருந்து நீங்கள் ஒரு விலை எங்கிட்டேருந்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கிட்டேருந்து வாங்க முடியாது. லீகல் ரைட்டு எனக்கு வந்துடுது ஆச்சுங்களா? அப்போ ஏதாவது ஒரு விலை கொடுக்கணும். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு 50 ரூபா 100 ரூபான்னு பணத்தை கொடுத்து வாங்கிட்டா அந்த பெத்தவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? மனுஷனாயாவன் பிள்ளைய பெற்று 500 ரூபாய்க்கு வித்துட்டான், பிள்ளைய பெற்று 5 லட்சத்துக்கு வித்துட்டான், உலகம் பழிக்கும். என்ன அர்த்தம்னா, வாங்குகிறவன் உரிமையையும் கெடுக்காமல் தருகிறவன் பெருமையையும் கெடுக்காமல் தவிட்டுக்கு வாங்கிக்கிறது. ஏன்னா தர்றவன் தவிடு ஒரு பெரிய விஷயமா, விலை கிடையாது. ஆனால் வாங்குறவனுக்கு உரிமை வந்துடுது. இதனால தான் தவிட்டுக்கு கொடுக்குற பழக்கம். இது ஒரு சின்ன பழக்கம், இந்த மண்ணுக்குள்ள இருக்கிற ஒரு வாழ்வியல் கல்ச்சர். தவிட்டுக்கு வாங்கினேன் உண்மை, தவிட்டுக்கு தான் வாங்குவாங்க. நான் ஒன்று ஆரம்பித்தேன், நடுவில் நிறுத்திட்டேன், எங்கேயோ வேறு இடத்துக்கு போயிட்டேன். செஸ் பற்றி சொன்னேன், இப்போ மறுபடியும் அதுக்கே வரேன். செஸ் ஆட்டம் இங்கே வந்ததுக்கு எப்படி வந்தது, எதுலேருந்து வந்தது அப்படின்னு. ரொம்ப ஆரம்ப காலத்தில் நாம் வேட்டை சமூகம், காட்டில் வேட்டையாடி என்ன விலங்கு கிடைக்குதோ அதை சாப்பிடணும். நீங்கள் எப்போவாவது வாய்ப்பு இருந்தால் அனிமல் பிளானட் பாருங்கள், யூடியூப்பில் போய் விலங்குகளுடைய வாழ்க்கையை பாருங்கள், பரிதாபமாக இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே அது உணவு தேடி தான் வெளியே போகணும். ரெண்டே விஷயம், ஒன்று அது எதுக்காவது உணவாயிடணும், இல்லை ஏதோ ஒன்று அதுக்கு உணவாயிடணும். இதை தவிர வாழ்க்கையே கிடையாது. காலைல ஏஞ்சதுலேருந்து இத்தனோண்டு உயிர்லேருந்து அது எவ்வளோ பெரிய உயிராக இருந்தாலும் உணவு தேடி புறப்படும். ஒன்று அது உணவாயிடும், இல்லாட்டி இன்னொன்று தின்னுபிட்டு வந்து படுத்துக்கும். ஆச்சுங்களா? இந்த விலங்கு வேட்டை ஆடி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, ரொம்ப பழைய வழக்கம். இந்த வேட்டை சமூகத்தில் நம்ம பொழுது போகாமல் உட்கார்ந்துருக்கிற போது ஒரு விளையாட்டு விளையாடணுங்கிற போது என்ன மாதிரி விளையாடலாம்னு யோசிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஆடு, புல்லுக்கட்டு, புலி, இதை வச்சு ஒரு விளையாட்டு விளையாட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஆடுகளை நம்ம காப்பாற்றி ஆகணும். பிறகு புலி வந்து அதை தின்னுடும். ஆடுகளை காப்பாற்றுறதுக்கு புல்லையும் காப்பாற்றி ஆகணும். நம்ம கொடுக்குற நேரத்தில் அது கரெக்டாக சாப்பிடணும். நாம் அதை விளையாடுவோம். இப்படி ஒரு முக்கோணம் போட்டு, இப்படி ஒரு முக்கோணம் போட்டு இந்த ஆடு புலி ஆட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று விளையாடுவோம். என்ன ரிசர்ச்சில் சொல்கிறான், வேட்டை சமூகமாக இருந்தபோது உண்டான ஆடு புலி ஆட்டம் தான் பிற்காலத்தில் சதுரங்கமாக மாறியது. ஏன்னா வேட்டை சமூகத்தில் இந்த விளையாட்டு அது செஸ்ஸா மாறுது. எப்போ ராஜா குடிப்படை அவருக்கு எல்லாம் உண்டாயிடுச்சு இல்லையா? அப்போ ஆடுபுலி ஆட்டம் என்பது இன்னும் நவீனமயப்படுத்தப்படுகிறது. அப்போ உண்டாகக்கூடியது சதுரங்கம். சரி, சதுரங்கத்துக்கு தமிழ்ல ஏதாவது பேர் இருக்குதா அப்படின்னு கேட்டா இருக்கு. வைணவ பக்தி இலக்கியங்கள்ல இருக்கு. என்ன? ஆனைக்கொப்புன்னு பேர். எப்படி? ஆனைக்கொப்பு. அதுக்கு ஏன் ஆனைக்கொப்புன்னு பேரு சதுரங்கத்துக்கு? தந்தத்தில் வச்சு தான் விளையாடுவாங்க அரசர்கள். ஆனையோட கொம்புலேருந்து செய்யப்படுவதால அதுக்கு பேரு ஆனைக்கொப்புன்னு சதுரங்கத்துக்கு பேர் வச்சாங்க. இப்போ நான் அந்த பழைய விஷயம் என்ன வந்துருச்சு சொல்கிறேன் சார். அதில் யார் இருக்கா? ராஜா இருக்கார், கரெக்டா? ராணி இருக்காங்க, கரெக்டாக? ராணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவாங்க, வருவாங்க, எப்படி வேணாலும் எல்லா டைரக்ஷன்லையும் போவாங்க. வந்துச்சா? மூணாவதாக யார் வச்சிருக்கிறேன் செஸ்ஸில்? ஆர்ச்சி பிஷப், பிஷப் மூணாவதா. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? மதகுரு இல்லாமல் அரசியல் இல்லை என்பதை என்றோ விளையாட்டில் குறித்து வைத்து விட்டார். சார், தளபதி இருக்க வேண்டியதுதான். அதாவது யாரு அந்த போர்ப்படை தளபதியும் இருக்க வேண்டியதுதான். சாமியார் இருக்காங்க, என்ன வேலை? சாமியாருங்க பண்ற அரசியல் உலகத்தில் வேற எவனுமே பண்ண முடியாது. ஒரு அரசன்னு சொன்னா அவன் பின்னாடி ஒரு யூனிட் இருக்கும். எல்லா மதங்கள்லையுமே, டேக் it from me, எல்லா மதங்கள்லையுமே ஒவ்வொரு மத குரு பின்னாடி போய் உட்காந்துக்குவாங்க. ஸ்ட்ரைட்டா பவருக்கு வர மாட்டாங்க. எவன் பவருக்கு வந்தாலும் அவங்க ஆட்டி வைப்பாங்க. ஏன்னா ஒரு பயம் இருக்கும். பாரு, உன் ஆயுசு வளரணும்னா அதுக்கு ஒரு யாகம் பண்ணணும், பண்ணுங்க, கண்ட்ரோல் வந்தாச்சு. உனக்கு மூணாவது மனைவி கல்யாணம் பண்ணால் ஆட்சி நீளும், கணக்கு இருக்கு. நீ சில பேர் ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணம் எல்லாம் பண்ணாங்கல்ல, காரணமே மனைவி ஜாதகத்தை பார்த்துட்டு தான். அவளுக்கு மகாராணி யோகம் இருக்குதான், அதனால அவ அது கண்டிப்பாக ஜெயிச்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதால இவர் எலெக்ஷனில் ஜெயிச்சு பவருக்கு வந்துடுவார்னு. இதே மாதிரி கணக்கு பார்த்து கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க, ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க உலகத்தில். சரி, அதை அப்படியே விட்டுருங்க, நம்ம போனால் அது வேற எங்கேயா போயிடும். நான் சொல்ல வந்த செய்தி இவ்வளவுதான். மதகுருமார்களுக்கு ஒரு அரசுக்கு பின்னால் இருந்து ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. இதை சதுரங்க விளையாட்டில் வச்சிருக்கிறான். எனக்கு அது இன்னும் புரியவே இல்லை. சிப்பாய் இருக்கிறான், சேனாதிபதி இருக்கிறான், அமைச்சர் இருக்கிறார், எல்லாம் புரியுது. அங்கே ஏன் ஒரு மதகுரு உட்கார்ந்துருக்கிறாரு, பிஷப் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாரு அந்த இடத்துக்குள்ள? அப்போ எந்த அரசியலும் ஒரு மதகுருவினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்கு கீழே வருகிறது என்பதை விளக்கக்கூடிய ஒரு விளையாட்டு அது. அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம பழைய விஷயங்களுக்கு போகும்போது நான் ஒரு ரெண்டு செய்தி, ஏன்னா நான் சொல்கிற சில செய்தி வந்து நான் வெளியில் சொன்ன பல செய்திகளை பல பேர் குறை சொன்னாங்க, அவங்களுக்கு நான் புரிய வைக்கிறதுக்காக இப்போ சொல்கிறேன். முருக வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு, இது இணைந்த வழிபாடுன்னு நான் ஒரு தடவை பேசினேன். இவர் விவரம் இல்லாமல் பேசுகிறாரு, விவரம் இல்லாமல் பேசுகிறார். மன்னிச்சுக்கங்க, 400 புஸ்தகம் படிக்காமல் நாங்கள் பேச மாட்டோம். 400 புஸ்தகம் படிக்காமல் நாங்கள் பேச மாட்டோம். நான் வானமாமலை முருக ஸ்கந்த இணைப்புன்னு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறது. நான் வானமாமலை அதுக்குரிய சான்றுகளை எல்லாம் போட்டு புஸ்தகமே எழுதியிருக்கார். ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, சீனிவாச ஐயங்கார் எழுதினது, 1906. அவர் வந்து ஹிஸ்டரி ப்ரொஃபஸர். அவர் சீனிவாச ஐயங்கார், மறந்துடாதீங்க. அவர் எழுதுகிற போது இந்த கருத்தை எழுதுறார். இப்போ அவருடைய வார்த்தையிலேருந்து நான் முருக வழிபாடு பற்றிய ஒரு ரெண்டு செய்தியை அவங்க முன்னாடி படக்கிறேன். சங்க காலத்தின் கடைசி பகுதியிலேயே, எப்படிங்க, சங்க காலத்தின் கடைசி பகுதியிலேயே தமிழருடைய தனி தமிழ் தெய்வமான முருகனை, எப்படி தனித்தமிழ் தெய்வமான முருகனை வட ஆரிய தெய்வமாகிய கார்த்திகேயனோடு ஒப்புமை உடைய தெய்வமாக போற்றும் வழக்கம் உண்டாயிற்று. சிவனுடைய மகனாக, ஆறு முகமும் 12 கையும் உடைய குகனாக, தேவ சேனாதிபதியாக தமிழ்க்கடவுளான முருகன் கருதப்பட்டான். திருமுருகாற்றுப்படை என்னும் பாடலில்தான் ஆரிய கடவுளான சுப்பிரமணியனோடு தொடர்பு படுத்தி முருகன் சுட்டப்படுகிறான். வானோர் தானை தலைவன், அந்தணர் வெறுக்கை, மங்கையர் கணவன், அறுவர் பயந்த ஆரமர் செல்வன் என்று ஆறுமுக கடவுள் பிறப்பு பற்றிய செய்தியை நக்கீரர் குறிப்பிடுகிறார். இதையே சிற்சில மாற்றங்களோடு கார்த்திகேயனின் பிறப்பை பற்றிய வரலாற்றை காலத்தால் மிகவும் பிற்பட்ட பரிபாடலிலும் சேர்த்து பேசப்படுகிறது. இது ரெண்டையும் நம்ம சொல்லும் போது என்ன கோவப்படுறாங்க, ரெண்டு வழிபாடு இணைஞ்சதுன்னு சொன்னா சொல்லாத சொல்லாத மூடுவாய சொல்லாத. வரலாறு சரியா தெரிஞ்சாதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது ரெண்டும் இணைந்த வழிபாடு. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். முருக வழிபாட்டுக்கும் சுப்பிரமணியருடைய வழிபாட்டுக்கும் இடையில இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டா, முருகனுடைய வேலை பத்தி அருணகிரிநாதர் வேல் வகுப்புன்னு ஒரு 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 பகுதி எழுதுறார். அந்த வேல் வகுப்புங்கிற நூலை எடுத்து பாருங்க. அந்த வேல்ல எது மாலையா தொங்குதுன்னு எழுதுறார். அந்த வேல்ல எது மாலை தெரியுமா? எதிரிகளுடைய குடல். எதிரிகளுடைய குடல் மாலையா தொங்குது. அதுல என்னென்ன இருக்குன்னு கேட்டான், ரத்தம், மாமிசம், இவற்றினுடைய அந்த வாசம் வீசக்கூடிய வேல் எழுதுறார். யார் எழுதுறா? அருணகிரிநாதர் எழுதுறார். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? முருகனுடைய வேல் என்பது மாமிசத்தோடு தொடர்புடையதாக தமிழ் இலக்கியங்களில் பேசப்பட்டிருக்கிறது.
இப்ப என்ன ஒரு குழப்பம் பண்றாங்க, சைவ அசைவத்தையும் கோயில் வழிபாட்டையும் குழப்பி அகங்காரத்தால் அவங்கவுங்க நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. வரலாற்றை பொறுமையா படிங்க. எப்படி இருந்தது, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, 700 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை என்ன, இதை நீங்க வரலாற்றை புரிஞ்சுக்கிட்டு படிச்சாதானே நம்ம பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். இன்னும் சொல்ல போனா இப்ப நான் படிக்க போற வார்த்தை என்னது இல்லைங்க. இப்ப நான் படிக்க போற வார்த்தை என்னது இல்லைங்க. முதன் முதலாக ஆரியமயமாக்கப்பட்ட முருகனின் திருக்கோயிலில், இந்த வார்த்தை அப்புறம் யாருதுன்னு சொல்றேன். முதல் முதலாக ஆரியமயமாக்கப்பட்ட முருகனின் திருக்கோயிலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் தான் முதல் திருக்கோயில். சூரசம்ஹாரம் அங்கே தான் நடக்குது. நம்ம மெர்ஜி பண்றோம். தேவசேனாதிபதியா கொண்டாந்து முருகப்பெருமான சுப்பிரமணியராகவும் இங்கே தமிழ்ல இருந்த முருகனையும் நம்ம இணைக்கிறோம். நான் என்ன சொல்ல வரேன், இப்போ அதை அறுத்துருங்கன்னு நான் சொல்லலை, இனிமே பிரிய முடியாது. நம்ம கலந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்துட்டோம். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், கலந்துட்டவங்கள ஒரு சில பேர் உன்னை விட நான் மேலேன்னு திமிரு பேசாதீங்க. கலந்துட்டவங்கள ஒரு சிலர் உங்களை விட நான் மேலேன்னு திமிரு பேசாது. நீங்களும் எங்களுக்கு சமம், சமமா நில்லுங்க. எங்களை விட மேலேன்னு பேசாதீங்க. எங்களை விட கீழேன்னு கூட நான் உங்களை சொல்லலை. நீங்களும் நானும் ஈக்குவலா இருக்கலாம். எங்களை விட மேலே அப்படிங்கிறத நிலைநாட்ட முயற்சி பண்ணாதீங்க. இது இணைந்தது தாங்கிறத ஒத்துக்கிட்டா எந்த சட்ட சிக்கலும் கிடையாது, எந்த சமூக சிக்கலுமே கிடையாது. ஒரு காலத்தில் வேல் வழிபாடு மாமிசத்தோடு தொடர்புடையது. பின்னர் வந்த ஆகம வழிபாடு மாமிசங்களோடு தொடர்பு இல்லாதது. இதுலயே பல பேருக்கு தெரியலங்க, கோர்ட்லயே இந்த விஷயத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆகமப்படி கட்டிய கோயில் என்பது வேறு, கட்டப்பட்ட கோயிலில் ஆகமம் நுழைக்கப்பட்டது என்பது வேறு. There is a vast difference. Sir, நான் லா கிராஜுவேட், இதுக்குள்ள எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு தெரியுங்களா? ஆகமப்படி கட்டப்பட்ட கோயில் என்றால் வேறு, கட்டப்பட்ட கோயிலில் ஆகமம் நுழைக்கப்பட்டது என்றால் பொருள் வேறு. திருப்பரங்குன்றம் கோயில் ஆகம கோயில் ஆக முடியாது. ஏன் திருப்பரங்குன்றம் ஆகம கோயில் ஆக முடியாது தெரியுங்களா? பாறையில் செதுக்கப்பட்ட உருவம் சிலை எடுத்தலுக்குரிய ஆகம இலக்கணப்படி வராது. பாறையில் செதுக்கப்பட்ட குடைவரை கோயிலுக்கு ஆகமங்கள் கிடையாது. நம்ம எல்லாம் அழிச்சாட்டியம் பண்றோம், அழிச்சாட்டியம் பண்றோம். எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுவேன், நீ மரியாதையா கேட்டுக்கோ. தப்பு. வரலாற்றை முழுமையா படிச்சு பார்த்தா அது குடைவரை கோயில், மலையில செதுக்கப்பட்ட ஒரு உருவம்.
குடைவரை கோயிலுக்கு ஆகமம் பொருந்துவதற்கு வழி இல்லை. பிறகு ஆகம வழிபாடை ஏற்றுக்கொண்டு விட்டோம். இப்ப நான் மாமிசத்தை உள்ள கொண்டு போங்கன்னு சொல்லலை, நடக்காது, வேண்டாம். நான் அந்த அர்த்தத்தில் பேச வரல, எதையும் தப்பா புரிஞ்சுக்காது. நாளைக்கு தலைப்பு செய்தி தப்பா கூட போடுவாங்க. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு மாமிசம் அந்த கோயிலுக்குள்ள வேணாம், ஆனா ஒரு காலத்துல மாமிசம் இருந்ததுங்கிறத ஒத்துக்கோ. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு நீங்க கிடையவே கிடையாது. இருந்ததுப்பா, அப்புறம் காலத்துல மாறி போச்சுப்பா. ஏன்னா சமணர்கள் வருகைக்கு பிறகே மாமிசத்துக்கு இடம் கிடையாது. பிறகு ஆகமத்தினுடைய வருகைக்கு பிறகு மாமிசத்துக்கு அங்க இடம் கிடையாது. ஸோ இதெல்லாம் பின்னால் ஏற்பட்ட மாற்றங்கள், ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் வரலாற்றை ஆழமாக படித்து நாம் அதை தெரிந்து கொள்ள வேணும். இது கே கே பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தரும் சீனிவாச ஐயங்காரும் அவங்களுடைய ஆராய்ச்சியை தொகுத்து தான் இந்த புஸ்தகம் எழுதப்படுது. கிபி 2ஆம் நூற்றாண்டு அளவில், பாருங்க, கிபி 2ஆம் நூற்றாண்டு அளவில் தமிழரின் அழகு கடவுளாகிய முருகனுடைய பண்புகளோடு, இந்த வார்த்தை யாருதுன்னு கொஞ்சம் நீங்க கவனிக்கணும். 149 PT Srinivasa Iyengar. வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, யாரோட வார்த்தை? PT Srinivasa Iyengar. ஏன்னா இல்லாட்டி வேற யாரோ திராவிடர் கழகத்தில் சொல்லிட்டான்னு சண்டைக்கு வந்துருவாங்கல்ல. இதை எழுதுறது PT Srinivasa Iyengar, history professor, 1906 Madras யூனிவர்சிட்டியில் அவர் எழுதின புஸ்தகம் வந்திருக்குது. அதில் எழுதுறார், என்ன எழுதுறாரு? தமிழரின் அழகு கடவுளாகிய முருகனுடைய பண்புகளோடு ஆரியர்களுடைய போர்க்கடவுளாகிய கார்த்திகேயனுடைய பண்புகளை இணைத்து சுப்பிரமணியன் என்னும் இந்து சமய தெய்வத்தை நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள். நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள். குறிஞ்சி நில கடவுளான முருகனுடைய மனைவியாகிய வள்ளியையும் கார்த்திகேயனுடைய பட்டத்தரசியாகிய தெய்வயானையையும் சுப்பிரமணிய கடவுளின் காதல் மனைவியாகவும் இல்லத்தரசியாகவும் கொண்டுள்ளனர் என்பது வரலாற்று அறிஞரின் துணிவு. எழுதியிருக்கிறவர் PT Srinivasa Iyengar, professor of history, Madras University. So நீங்கள் வரலாறு படித்தா தானே தெரியும். இது இணைக்கப்பட்டது. இணைக்கப்பட்டதில் தகராறு பண்ணக்கூடாது. எந்தெந்த நூற்றாண்டில் எப்படி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அதை மேற்கொண்டு கொண்டு செலுத்துவதற்கு பழகணும். சரி, நான் வழிபாட்டை பற்றி மட்டுமே பேச விரும்பலை. வழிபாட்டை தாண்டி உணவு முறை, எளிய திருமண முறை. நமக்கு பெரிய சடங்கு கிடையாது திருமணத்தில். 5 பூதங்களை சாட்சியாக. எனக்கு பெரிய வருத்தம் தெரியுங்களா, இப்பவும் திருமணத்தில் அரசாணிக்கால் நடுறதுன்னு சொல்லி ஒரு மரத்து கிளையை உடைச்சிட்டு வந்து மண்டபத்து தூணில் கட்டி அதுக்கு மஞ்சளும் குங்குமம் வச்சு அதை தூக்கி குப்பை தொட்டில் எறிகிறான். இது தமிழர் மரபு அல்ல. நம்முடைய நல்லது கெட்டது எல்லாத்திலையுமே தமிழர்கள் ஒரு மரத்தை நட்டு அதை வழிபட்டு அந்த மரம் வளர்ந்தால் வாழ்க்கை வளரும் என்ற நம்பிக்கையோடு வீடுகளில் மரம் நட்டு பூசித்த வழக்கம் நம்முடைய வழக்கம்.
இன்னும் உங்களுக்கு டவுட் இருக்குதா, நம்முடைய வேர் எங்க இருக்குது அப்படின்னா, கேரளாவில் நம்முடைய பழந்தமிழ் மரபுகளை பேணுகிற நம்முடைய மலையாள இனத்து சகோதரர்கள் இன்னும் நல்லது கெட்டது வீட்டில் நடந்தால் மரம் நட்டுதான் அந்த வழிபாட்டை செய்வார். நம்முடைய வேர் அங்க இருக்குது. நம்ம ஏன்னா அங்கேருந்து புறப்பட்டு வந்தவங்க தான், அதை நம்ம மறுக்க முடியாது. இப்படி எளிய முறை. ரெண்டாவது, பூக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நம்முடைய வாழ்க்கை முறை. போருக்கு ஒரு பூவு, காதலுக்கு ஒரு பூவு, ஒவ்வொரு காரணத்துக்கு ஒவ்வொரு பூ மாலை அணிந்து கொள்வது. எட்டாவது திருவிழா மீனாட்சி வேப்ப மாலை போடுவா. எங்க வேப்பம்பூல ஒரு மாலைன்னு யாராவது நினைச்சிருப்போமா? வேப்பம்பூல ஒரு மாலை இருக்குன்னு நினைச்சிருப்போமா? இந்த மதுரையில் திருவிழாவில் எட்டாம் திருவிழா அன்னைக்கு மீனாட்சி அம்மனுக்கு வேப்பம்பூல மாலை. அவ போய் ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டு திரும்பி வர்றா அப்படிங்கிறது. போருக்கு போகும்போது வேப்ப மாலை அணிவது பாண்டியர்களுடைய வழக்கம். அதை நம்ம மீனாட்சி மேலே ஏற்றி வச்சிருக்கிறோம், அந்த பழக்கத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதை விட ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? நிலத்தை பகுத்த போது குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம் எவ்வளோ அழகாக வகுத்து வச்சிருக்கிறோம். நானிலம்னு அதுக்கு பேர் வச்சோம். 4 நிலங்கள் சேர்ந்ததால அதுக்கு நானிலம் அப்படின்னு பேர். அது தெரிஞ்சிட்டா அஞ்சாவது பாலை நானிலம். என்கிட்ட ஒரு ஹைஸ்கூல் பையன் கேட்டான், எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு. Very simple. அருவி ஆறு ஓடி கடலில் போய் கலக்கணும், இவ்வளோதானே? அது எங்கேருந்து கிளம்பும் அருவி? மலை. எது வழியாக ஓடி வரும்? காடு. அப்புறமா எங்கே வந்து பாயும்? வயல். எங்கே போய் கலக்கும்? கடல். இது நாளையும் பிரித்து வச்சான். மலைக்கு குறிஞ்சின்னு பேர் வச்சான், காட்டுக்கு முல்லைன்னு பேர் வச்சான், அது வயலாயிட்டா மருதம்னு பேர் வச்சான், அது கடலில் போய் கலந்தா நெய்தல்னு பேர் வச்சான். ஒரு ஆறு போகிறது தான், ஆறுனாலே வழின்னு அர்த்தம். ஒரு ஆறோட டிராவல் இருக்கு இல்லையா? இப்படி இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்வியல் நம்முடையது. கர்ப்பமான விலங்குகளை கொல்லக்கூடாது வேட்டையில். பழைய தமிழ் மரபு, விலங்கு கர்ப்பமாக இருந்தால் வேட்டைக்கு போகிறவங்க கொல்ல மாட்டாங்க. ஏங்க இப்போ கூட நம்முடைய வாழ்க்கை முறையில் புரட்டாசி மாதம் சைவம்னு பின்பற்றுறானே, ஏன்னு யாராவது யோசிச்சிங்களா? ஏன் அன்னைக்கு போட்டு சாப்பிட்டா சாமி அடிச்சுடுவார். ஐப்பசி சாப்பிட்டதே இன்னும் நிற்கிது. இப்போ புரட்டாசியில் உள்ளே போன, ஏய் போன மாதம் நீ சாப்பிட்டு கேட்க மாட்டாரு. புரட்டாசியில் சாப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லா விலங்குகளும் கருவுறுகிற காலம் புரட்டாசி. மேட் பண்ணி மழை முடிஞ்சிருக்கும். மழை முடிஞ்ச உடனே இனவிருத்தி பண்ணும். இனவிருத்தி பண்ணி மேட் பண்ணுறது சார். மேட் பண்ணி இனவிருத்தி பண்ணுற காலத்தில் கொண்டுட்டீங்கன்னா அந்த இனம் வளராது சார். அதனால வேண்டாம் அப்படி. அதே நீங்கள் பெரிய புராணத்தில் வருது, கண்ணப்ப நாயனார் வேட்டைக்கு போறாரு.
நடை தளர்வுறு கண்ணுக்குட்டி வயிற்றுல இருக்கிற குட்டி வயிற்றுல இருக்கிற விலங்கு நடக்க முடியாமல் கஷ்டப்படும்ல, அதை கொல்ல மாட்டாங்க. சினை உற்ற விலங்குகளை கொல்லுதல் கூடாது. ஒரு வேட்டையில கூட ஒரு அறம். இந்த மாதிரி ஒரு நெறிமுறையோடு கூடிய ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் இலக்கியத்தை படிக்கிற போது சங்க இலக்கியம் மட்டும்தான் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெரிய புராணம் படிங்க. ஏன் பெரிய புராணம் தெரியுங்களா? பெரிய புராணத்தில் ஹிஸ்ட்ரி இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. எங்கள் அக்கா சாரதா நம்பி ஆரூரன் ஒரு குறிப்பு சொன்னாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு கல்யாணம் ஆன டைம் சொல்லுவியான்னார். கல்யாணம் நின்று போன டைம், ஆனால் இல்லை, கல்யாணம் நின்று போன டைம் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. எப்படிக்கா சொல்கிறதுன்னு. சுந்தரமூர்த்தி சுவாமி அப்போ ஒரு தேவாரம் பாடுறாரு. அவர் தேவாரம் பாடின அந்த இசை பண்ணு, அந்த பண் ஒலிக்கிற நேரத்தை கணக்கு பாடினா கல்யாணம் நின்ன நேரம். இந்த பண்ணு தான் இப்போ பாடணும் கோயிலில் அப்படின்னு தமிழ் பண்கள். இப்படி வாழ்வியல்ல உணவு, திருமணம், சடங்கு, எளிமை, தூய்மை, மிக அழகுணர்ச்சி, ஏஸ்தட்டிக் சென்ஸ், அழகுணர்ச்சி, பொறாமையற்ற ஒரு வாழ்வு. இன்னும் நீங்கள் புறநானூரெல்லாம் எடுத்து பார்த்தா அறம் சார்ந்த சிந்தனைகள். இன்னொன்று மறந்துடாதீங்க, சமணர்கள் கொடுத்த அறநூல்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமணர்கள் கொடுத்த அறநூல்கள் தமிழின் மிகப்பெரிய சொத்து. தமிழை எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு அவர்கள் எழுதி வைத்து விட்டு போன நீதி நூல்கள் மிக மிக முக்கியம். இதெல்லாம் எடுத்து படித்தா உலகத்தின் ஒப்பற்ற பெருமைக்குரிய ஒரு இனமாக ஒளி வீசி கொண்டிருந்த தனித்த ஒரு இனம் தமிழ் இனம். அவர்களது வாழ்வியல் புத்தகங்கள் மூலம் தேடுகிற போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒன்று. இதை நீங்கள் எல்லாம் தனித்தனியாகவும் படிக்கலாம். இந்த ஒன்றே ஒன்று தமிழ்நாட்டு வரலாற்று குழு, தமிழ்நாட்டு வரலாறு சங்ககாலம் வாழ்வியல், அதில் அவ்வளவு அழகாக கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை எல்லாத்த பற்றிய குறிப்பும் இதில் இருக்குது. இவற்றை படிப்பதற்கு முயற்சி பண்ணணும்.